தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகின்ற நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. அது எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்தெந்த தேதிகளுக்கு இந்த மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில், குறிப்பாக தென் கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் ஏனைய தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வருகிற 14ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 24 முதல் 25 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோரப் பகுதிகள் பொறுத்தவரை 9ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 11ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை தென் தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வங்கக்கடல் பகுதிகளில் 9ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 11ஆம் தேதி குமரிக்கடல் பகுதிகளை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 12ஆம் தேதி எச்சரிக்கை ஏதுமில்லை. அரபிக்கடல் பகுதிகளில் 10ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. 11ஆம் தேதியன்று குமரிக்கடல் பகுதிகளை ஒட்டிய மாலத்தீவு பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
12ஆம் தேதியன்று எச்சரிக்கை ஏதும் இல்லை. மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில், குறிப்பாக டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு ஒரு தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்பு உள்ளதா இல்லையான்னு இனி அடுத்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து 8 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை தலா 7 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி 4 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம், திருநெல்வேலி மாவட்டம் சேர்வலாறு அணை, ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் தலா 3 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் லியாங்குடி, திருநெல்வேலி மாவட்டம் கன்னடியன் அணைக்கட்டு, திருநெல்வேலி மாவட்டம் அம்மா சமுத்திரம், விருதுநகர் மாவட்டம் சாத்தூர், ராமநாதபுரம் மாவட்டம் தீத்தாண்டதானம் தலா 2 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை, திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு அணை ARG, Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி, திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு, தென்காசி மாவட்டம் கடனா அணை, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி, திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ARG, Thiruvarur மாவட்டம் நன்னிலம், ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி, ராமநாதபுரம் மாவட்டம் முதுகளத்தூர், தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி, தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை, புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி தலா 1 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. வெப்பநிலை நிலவரம் பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை கன்னியாகுமரியில் 31.6 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை தருமபுரி மற்றும் திருத்தணியில் 18.5 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக வருகிற 14ஆம் தேதி வரை லேசான மழை முதல் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் இந்த மாத இறுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது. அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகராதா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக அறிவிக்கப்படும். அதே சமயம் 24 மணி நேரத்தில் வெப்பநிலை மாறுதல். அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தில் மிக அதிகரித்துள்ளது. குறிப்பாக 4.1 டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் அதிகமாக பதிவாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கணிசமாக குறைந்துள்ளது. குறிப்பாக -2.1 டிகிரி செல்சியஸ் முதல் -4 டிகிரி செல்சியஸ் வரை குறைந்துள்ளது. அதே சமயம் இயல்பு நிலையிலிருந்து வெப்பநிலை மாறுபாடு பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை கரூர் மாவட்டத்தில் இயல்பை விட அதிகமாக இருந்தது. குறிப்பாக 1.6 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருந்துள்ளது. அதே சமயம் தஞ்சாவூர், திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்களில் இயல்பை விட குறைந்துள்ளது. குறிப்பாக -1.6 டிகிரி செல்சியஸ் முதல் -3 டிகிரி செல்சியஸ் வரை குறைந்துள்ளது. மற்ற ஏனைய மாவட்டங்கள் பொறுத்தவரை இயல்பு நிலை குறிப்பாக -1.5 டிகிரி செல்சியஸ் முதல் 1.5 டிகிரி செல்சியஸ் வரை. அதே சமயம் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை குறிப்பாக திருச்சி, திருவள்ளூர் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கணிசமாக குறைந்துள்ளது. -2.1 டிகிரி செல்சியஸ் முதல் -4 டிகிரி செல்சியஸ் வரை குறைந்துள்ளது. மற்ற ஏனைய மாவட்டங்கள் பொறுத்தவரை பெரிய மாற்றம் இல்லை. -2 டிகிரி செல்சியஸ் முதல் 2 டிகிரி செல்சியஸ் வரை இருந்துள்ளது. அதே சமயம் இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. இந்த மாத இறுதியில் ஒரு சுழற்சியானது உருவாக வாய்ப்புள்ளது. அது சென்னை நோக்கி நகருமா நகரா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் மாவட்டங்களுக்கு மழை வருதா வழியா வந்துச்சா வரலையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.